அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லேஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி லேஸை எப்படி சின்ன மிஷினில் தைக்கிறது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டிச் பண்ணி வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். பிகினர்ஸுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன லேஸ் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர் என்ன பண்ணலாம், அவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. இம்ப்ரெஸ் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு வந்துட்டு துணியெல்லாம் வந்துட்டு ரெகுலராக வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அதனால் எந்த விஷயமே நமக்கு தெரியாது அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த லேஸ் வச்சு எப்படி தைக்கிறது, சின்ன மிஷினில் எப்படி வச்சுட்டு எம்மிங் பண்ணாமல் எப்படி தைக்கிறதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தைக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thanks.